வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன் அப்பன் முருகன் இன்று இந்த வளர்பிறை சஷ்டியின் விடியலில் உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதுமே தெய்வம் நம்மை தேடி வரும் பொழுது அவர்களை நிராகரித்து விடக்கூடாது. ஒரு முறை நீ நிராகரித்து விட்டாயானால் நிச்சயமாக வாழ்க்கையின் ஒவ்வொரு முறையும் நீ நிராகரிப்பலை சந்தித்து கொண்டே இருக்க வேண்டி வந்துவிடும். எந்த அளவில் இந்த வாழ்க்கையை நீ எதிர்கொள்கிறாய் என்பதை பொறுத்து இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை ஒரு சேர கொடுக்கும். இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை முழுமையாக உன்னிடத்தில் ஒப்படைக்கும். உனக்கு வேண்டுமா வேண்டாமா, இந்த விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நான் நிலையாக தர வேண்டுமா வேண்டாமா என்பதனை பற்றி நீ எப்பொழுதும் என்ன முடிவு எடுக்கிறாய் என்பதனை பொறுத்து அது உன்னை வந்து சேரும். நான் இருந்து ஒரு விஷயத்தை உனக்கு தரும் பொழுது அது இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும் பட்சத்தில் அந்த விஷயம் உன் வாழ்க்கையாக மாறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, நாம் எந்த ஒரு விஷயம் வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் எப்பொழுதும் அந்த விஷயத்தை நாம் அடைவதற்கு முழு முனைப்போடு இருக்க வேண்டும் என்று இந்த கந்தன் உன்னிடத்தில் பல முறை சொல்லிக்கொண்டுதான் இருக்கின்றேன். நீ எத்தனை முயற்சிகளை செய்திருக்கிறாய், எத்தனை நல்ல காரியங்களை செய்திருக்கிறாய் என்பதனை சற்று சிந்தித்துப் பார். உன்னுடைய வாழ்க்கை உனக்கு அப்படி என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறது என்பதனை சற்று அமர்ந்து நீ யோசித்து பார்த்தாயானால் இந்த கந்தன் இன்று உன்னை தேடி வந்ததற்கான காரணம் நிச்சயமாக என்னவென்று உனக்கு தெரிந்துவிடும். நான் எதையும் எதிர்பாராத நேரத்தில் உனக்கு கொடுத்திருக்கின்றேன். இந்த கந்தன் இந்த வாழ்க்கையில் உனக்கான பல வெற்றியை நான் உனக்கு தந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி நடப்பதையும் இந்த வாழ்க்கையில் உனக்கென நிலையாக கிடைப்பதையும் நான் சரியாக உன்னிடத்தில் கொண்டு வந்து தந்திருக்கின்றேன். எந்த இடத்திலுமே உன்னை நான் சோர்வடைய விட்டது கிடையாது. அதுவும் சஷ்டியினுடைய விடியலில் கந்தனை காணும் பொழுது என் பிள்ளையின் மனதிற்குள் தேவையில்லாமல் இருந்த விஷயங்கள் அத்தனையுமே நீங்கிவிடும். நல்ல விஷயங்கள் நடக்கும்.
யாராக இருக்கும் பட்சத்திலும் வாழ்க்கையில் கஷ்டம் என்ற ஒன்று வரும்பொழுது ஆபத்தில் அவர்களுக்கு உதவி செய்கின்றவர்கள் மட்டும்தான் நல்லவர்களாக இருக்க முடியும். இல்லாது போனால் யாருக்கு வந்தால் நமக்கென்ன என்று சொல்லி மற்றவர்களை கண்டுகொள்ளாமல் செல்கின்றவர்களுக்கு இந்த வாழ்க்கை விரைவாகவே சரியான பதிலை கொடுக்கும். யார் வாழ்க்கையையும் கெடுத்து இங்கு யார் வாழ்க்கையிலும் எப்படி ஒரு பிரச்சனைகளையும் உருவாக்கி அதில் குளிர்காய நினைக்கக்கூடாது. எந்த சந்தோஷம் ஒருவருக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்றதோ அந்த சந்தோஷத்தை அவர்கள் உறுதியாக பெற்று கொண்டார்களேயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை மேலும் மேலும் தனக்கான நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நேரம் இந்த நொடி நான் இருந்து உனக்கு நடத்துவது எல்லாமே இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் சரியாக செய்து கொடுக்கும். சரியானபடி இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை வெற்றிகளையும் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைத்துவிடும். நீ வணங்கிக் கொண்டிருப்பது இந்த கந்தன் என்னை அல்லவா? கந்தன் உன் வாழ்க்கையில் அதிசயத்தை நடத்துவேன் என்று உனக்கு நான் பலமுறை சொல்லியிருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்களை எல்லாம் நான் ஒரு சேர கொண்டு வந்து கொடுத்து விட்டால் அதையெல்லாம் என்றும் என்றென்றும் உன் வாழ்க்கையில் உனக்கானதாக நான் உறுதியாக தந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ ஒருபோதும் மறக்கக்கூடாது. அப்பன் முருகன் நான் இருக்கும் பொழுது இனி எந்த கவலைகளும் உனக்கு தேவையில்லை. இனி இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு மிக பெரிய மாற்றத்தை தந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நொடியும் எந்த நேரமும் நான் இருக்கும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை நீ உறுதியாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை புரிந்து கொள். நான் நடத்துகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் நமக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை உண்மைகளையும் நிச்சயமாக எடுத்துச் சொல்லிவிடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, யாராக இந்த வாழ்க்கையை இந்த கந்தனிடத்தில் கொண்டு வந்து ஒப்படைத்திருந்தாலும் அவர்களுக்கு சர்வ நிச்சயமாக உன் அப்பன் வாழ்க்கையில் கனவிலும் மறக்க முடியாத அளவிற்கு ஒரு நல்ல நிகழ்வை நான் நடத்தி கொடுப்பேன். அப்படி இந்த வாழ்க்கை இப்பொழுது உனக்கு உன் அப்பன் என்ன கொடுத்திருக்கிறார் என்பதனை நீ பார்க்க வேண்டும் அல்லவா?
ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் நீ எதை பற்றி யோசிக்கின்றாயோ அந்த விஷயம்தான் உன்னை காயப்படுத்தி இருக்கின்றது. அந்த விஷயம்தான் உன் மனதை ரணப்படுத்தி இருக்கின்றது. ஆனால் இப்பொழுதும் இந்த கந்தன் உனக்கு சொல்கின்றேன், அத்தனையையும் தூக்கி எறிந்துவிட்டு வெளியே புறப்படு. இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திட்டாலும் சரி, எதை எடுத்திட்டாலும் சரி, கிடைப்பதையெல்லாம் சரியாக உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ நிச்சயமாக நிறைவோடும் முழு தெளிவோடும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நான் சரியானபடி உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை உண்மைகளையும் தரும் பொழுது நீ என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதையெல்லாம் நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரத்தை உனக்கு நான் கொடுக்கும் பொழுது, இந்த வாழ்க்கையின் அற்புதங்களை உனக்கு நடத்தும் பொழுதும், நீ எந்த நொடியிலும் எதையும் சரியாக புரிந்து கொள்ளும் சூழ்நிலை வரும் பொழுதும் இவையெல்லாம் உனக்கே உனக்கான ஒட்டுமொத்த மனநிறைவை ஒரு சேர கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேலும் நீ எதையும் கடந்த ஒரு வாழ்க்கைக்கு உன்னை நிச்சயமாக தயார்படுத்தி கொண்டாய். எந்த இடத்தில் உன்னை காயப்படுத்தினார்களோ அந்த இடத்தில் வாழ்ந்து காட்ட நீ துணிந்து விட்டாய். இனி உன்னுடைய வெற்றியை இந்த கந்தன் நிச்சயமாக உன் கண் முன்னால் உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்கு தரவேண்டி உன் முன்னால் வருகின்ற இந்த நேரம் இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை அதிசயங்களையும் ஒரு சேர உன்னிடத்தில் கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. யாரும் இந்த வாழ்க்கையில் எதையும் எண்ணிக்கொண்டு தோல்விகள் நமக்கு கிடைக்கும் என்று நம்பிக்கொண்டிருக்காமல் வரக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நாம் சரியாக புரிந்து கொண்டோமானால் இந்த வாழ்க்கை இனிமேல் நமக்கு ஒட்டுமொத்த மாற்றத்தையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனையும் நீ உணர்ந்திடுவாய். இந்த விடியல் உனக்கான விடியல். சஷ்டியில் கந்தனை கண்டுவிட்ட உனக்கு நிச்சயமாக வாழ்க்கை அற்புதத்தை நடத்தும். கந்தனின் வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு பெற்று கொடுக்கும். ஆசைகளை ஒருபோதும் மனதிற்குள் தேக்கி வைத்து கொண்டே இருக்காதே. அதை நிறைவேற்றிக் கொள்வதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் சரியாக செய்து கொண்டே இரு. நிச்சயமாக அத்தனையும் உனக்கு மிக பெரியதொரு வாழ்க்கையை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
உன்னை சுற்றி வருகின்ற இந்த மனிதர்கள் எல்லாம் நிச்சயமாக வாழ்க்கையின் ஏதோ ஒன்றை உனக்கு உணர்த்தத்தான் வருகின்றார்கள். அதனால் அத்தனையையும் ஏற்றுக்கொண்டு பக்குவப்பட வேண்டுமே தவிர ஒருபோதும் சோர்ந்து விடக்கூடாது. உன் நம்பிக்கை, இந்த கந்தன் மீது நீ கொண்ட அன்பு உன்னை காப்பாற்றும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.